வணக்கம்.
உங்க பேரு என்ன சொல்லுங்க?
சொந்த ஊர் சீராம்பட்டி, கிருஷ்ணாபுரம் அரிகுள பக்கம். சின்னசாமி பேர். மாடு வந்து பால் கறந்து கறந்து ஒரு பச்சை தண்ணி மாதிரி மாட்டையே அப்பப்போ விற்று போட்டேன் நான். சரி என்னடா பண்ணுறதுன்னு எனக்கு கார்த்திக் சார் தான் ஆரம்ப அறிமுகம் பண்ண. அப்படியே சரி பணம் போட்டேன், ஏன்னா சும்மா தொல்லை பண்ணுறேன் அப்படி விட்டு அதை வாங்கி போய் ஒரு அஞ்சு லிட்டர் கொடுக்கலான்னு வாங்கி போய் கொடுத்தான். வந்தது வந்து திருப்பி திருப்பி தொல்லை பண்ண அப்படின்னு பத்து லிட்டராகவே வாங்கி போனான். வாங்கி போய் வீட்டில் வச்சுக்கிட்டு இப்போ ஒரு இருபது நாள் ஊற்றினேன். ஒரு நூறு நூறு மில்லி ஊற்ற சொன்னாங்க. அந்த நாங்கள் டீ குடிச்சாலையும் கசப்பாக்கும், ஆளுங்களுக்கு கொடுத்தாலையும் வேணான்னுவாங்க, பால் சொர்ஸ்லேயும் வேணான்ட்டாங்க பாலை. இந்த மாடே விற்க கூட ரெண்டு மாதிரி மாடு விற்று போட்டான். சரி இந்த ஒரு மாதிரி பார்க்கலாம், இல்லைன்னா மாட்டை விற்றுட்டு ஜாலியாக ஆடு கீடு வாங்கிக்கலாம்னா. சரி அவர் நேரத்துக்கு போய் ஊற்றினா இப்போ வந்து ஒரு வாரம்னா அந்த பால் வேணான்னு இருபது ரூபாய் பதினெட்டு ரூபாய் முப்பது ரூபாய் கூட தான் போடுவாங்க. இன்னைக்கு நாற்பது ரூபாய் வரைக்கும் போடுறாங்க. நல்லா டிமாண்ட் இருக்கு. தயவு செய்து எல்லாம் வாங்கி போய் அந்த மாட்டுக்கு அதை ஊற்றுங்க. அது மேலே எனக்கு நம்பிக்கை இது. எப்படியே
எந்த மாதிரி ஊத்தணும்? நூறு மில்லி எப்படி ஊத்தணும்?
குளித்தல் ஊற்றிடுறது போசாவெல்லாம் போடுறோம்ல, மத்தியானம் ஒரு டைமு இல்லை சாயந்தரம் காலையில் ஊற்றலாம்
நூறு மில்லி காலையில ஒரு டைமா? இதே ஒரு டைம்.
ஒரு நாளைக்கு ஒரு டைம் நூறு மில்லி சார்.
நூறு மில்லி, இல்லைன்னா ஐம்பது ஐம்பது மில்லியா ரெண்டு டைம் ஊற்றலாம்.
ஒரு பேட்டியில வந்து ஐம்பது ஐம்பதா கொடுத்தாங்க, அதனால இவங்க நூறா.
ஆமாம். இப்போ மாடு என்னாச்சு ஒன்று கணிக்குட்டி செத்து போகிற மாதிரி இருந்துச்சு. இது தொலை செத்து போனாலும் போயிட்டாலும் பரவாயில்ல, என்ன வியாபாரி காட்டி காட்டி வாங்க யாரும் வாங்கவும் முடியல. கோரமாச்சு பசை இல்லாத இது ஊற்றந்தா நல்லா பசையாக்குது. இப்போ பயிராகிற அளவுக்கு அது நல்லா இருக்கு. அதனால தயவு செஞ்சு மாடு வச்சுங்க அத்தனை பேருமே வாங்கிவாங்க, அருமையாக இருக்குது. அதனால சொல்றதுக்கு தான் விரும்பி வந்தான். கூப்பிடலானாலே நம்ம ரிசல்ட்டை கொடுக்கணும். அதுதான் நோக்கம். இன்னைக்கு அந்த பால் எடுக்கிறவனையும் கூட்டிட்டு வந்துக்கிறான். இன்னைக்கு மூணு நாள் எப்படி வருது பால், இவ்வளோ ரேட் வருது, தீனா என்ன நீ தண்ணி ஊற்றிட்டு இருந்தியான்னு கேட்கறான். அப்படியே இல்லை அவரை கூப்பிட்டு அறிமுகம் பண்ணிக்கிறீங்களா பாப்பா? வெற்றி. ஆ ஏன் இல்ல இல்ல இது வந்து உண்மைதான். பொய்யெல்லாம் நான் எப்பவுமே பேச மாட்டோம். நான் எனக்கே நம்பி வாங்கி மேல மாட்டுக்காக வாங்கினோம்னா இப்போ வந்து இன்னும் ரெண்டு சேர்ந்து வாங்கிட்டு போயிருங்கிறோம். ஆமா,
இல்லை, பால் ரேட்டெல்லாம் வருது.
சைலன்ஸ் ப்ளீஸ். ஏய்
இத்தனை நாள் எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிடு.
எத்தனை நாள் ஃபேட்லாம் வராது, எஸ்னாப்பும் வராது. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே வருது நார்மலாக. ஒரு ஃபேட் வந்து நாலு எட்டு வருது, எஸ்னாப்பு எட்டு தான் வருது.
மாட்டுக்கு சூப்பர். மாடுங்க எல்லாமே நல்லா இருக்குது.
எவ்வளவு நாள் இந்த ரிசல்ட் வந்தது? எவ்வளவு நாள் இந்த
ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு அது ரிசல்ட் வர்றதுக்கு.
ஒரு கேனுக்கு முன்னாடியே இருந்துச்சு. ஒரு கேன்ல
ஒரு கேன் ஃபுல்லாக ஊற்றிட்டு ரெண்டாவது கேனில் வச்சு இப்போ ரெண்டு இன்னைக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்து இன்னைக்கு மூணு நாளைக்கு முன்ன வாங்கி பண்ணிட்டோம். மாட்டை அருமையாக உண்மையாக வச்சுக்கணுன்ட்டு.
சரி.
ஏன்னா இப்போ இப்போ நோவு அந்த நோவு இந்த நோவு டாக்டர் வந்தா இது ஊசி போடுறான் அந்த போடுறான்றான். அவனால ஊசி போட்டு ஒரு மாடு போச்சு. இந்த மாதிரி நம்ம வேணே வேணான்ட்டு நான் இங்கேயே வாங்கி போயிட்டேன். இல்லை சார், இந்த எண்ணெய் என்ன பண்றாங்க, தால்சின் போட்டு தால்சின் மாதிரி.
Thank you sir, thank you. Okay leaders, லீடர்ஸுக்கும்.